அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. அதாவது இந்தியாவில் இந்த ஜனவரி 22ஆம் தேதி அயோத்தியில் அப்படிங்கிற பகுதியில், உத்தரப்பிரதேச மாநிலத்தில் இருக்கக்கூடிய அயோத்தி அப்படிங்கிற பகுதியில் ஸ்ரீராமருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கோயிலை கட்டி, அதாவது கோயில் கட்டி இன்னும் முடிக்கப்படல. ஆனால் அந்த கோயிலை வந்து திறப்பு விழா வச்சு நடத்துனாங்க மத்திய அரசு. இந்த கோயில் திறப்பு விழாவில் நிறைய கட்சிகள் புறக்கணித்தாங்க. குறிப்பாக அந்த எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சியாகட்டும், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அந்த திமுக ஆகட்டும் எல்லாமே புறக்கணித்தாங்க. அதுலேயும் அந்த திமுக கட்சியோட உதயநிதி ஸ்டாலின் அவர் என்ன சொன்னார்னா, கோயில் கட்டுறதை பற்றி எங்களுக்கு பிரச்சனையே கிடையாது, ஆனால் அந்த கோயில் பார்த்தீங்கன்னா ஒரு மசூதியை இடிச்சிட்டு கட்டுறது தான் எங்களுக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது அப்படின்னு அவர் கருத்தை பதிவு பண்ணார். காங்கிரஸ் கட்சி என்ன சொல்லுச்சுன்னா, அதாவது நீங்கள் வந்து இந்த ராமர் கோயில் திறப்பு விழா அப்படிங்கிறத ஒரு அரசியல் லாபத்துக்காக நீங்கள் பயன்படுத்துறீங்க, அதனால் நாங்கள் வந்து இந்த கோயிலை புறக்கணிக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. அதாவது இவ்வளோ கோடிக்கணக்கான இந்துக்கள் இருக்க இந்த மாநில இந்தியாவில் அவங்களுக்கு கோயில் வேணும், புனித தலம் வேணும் அப்படிங்கிறதுக்காக தான் மத்திய அரசு சார்பில் அவங்களுக்கு ஒரு கட்டி எழுப்பப்பட்டது. ஆனால் அந்த கோயில் கட்டி எழுப்பப்பட்டதில் திறப்பு விழாப்போ இந்த தைரியமாக அந்த கட்சிகள்லாம் புறக்கணிக்கிறாங்க அப்படின்னா அதுக்கு முக்கிய காரணமே இங்கே உள்ள பார்த்தீங்கன்னா முஸ்லீம் கிறிஸ்டின்லாம் பார்த்தீங்கன்னா அதாவது ஒட்டுமொத்தமாக அவங்களுக்கு வாக்களிக்கிறனால தான் இவ்வளோ தைரியமாக அவங்க வெளிப்படையாகவே அறிவிக்கிறாங்க. அதுலேயும் குறிப்பாக நம்ம மதச்சார்பின்மை செக்குலரிசம்லாம் பாடம் எடுக்கக்கூடிய இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த அயோத்தியில் இருக்கிற ராமர் கோயில் திறப்பு விழாவில் கலந்துக்கிட்ட ஒரு இமாம் தலைவர், அகில இந்திய இமாம் தலைவர் உமர் அகமது அப்படிங்கிறவருக்கு நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்க. அதாவது விளக்கம் கேட்டு, நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முஸ்லீமாக இருந்துட்டு அந்த கோயிலில் எப்படி திறப்பு விழாவில் கலந்துக்கலாம் அப்படின்ட்டு. அதாவது ஒரு கோயிலில் வந்து அவர் வந்து வலுக்கட்டாயமாக யாருமே கூப்பிடல, அவராக தான் விரும்பி வந்து கலந்துக்கிட்டார். ஆனால் அப்படி கலந்துக்கிட்டவர்களையும் பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து லுக் அவுட் நோட்டீஸ் அந்த அடிப்படை மதவாதிகளிலிருந்து அனுப்பப்பட்டிருக்கு. மேலும் அவருக்கு வந்து கொலை மிரட்டல் விடுத்திருக்குது. இந்த மாதிரி தான் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் வந்து மதச்சார்பின்மை இருக்குது. அதாவது இந்துக்களுடைய கோயில்களுக்கு அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நீர்மோர்லாம் இஸ்லாமியர்கள் வழங்கலாம். அதுவே பார்த்தீங்கன்னா அந்த இஸ்லாமியர்கள் உள்ளே வந்து வணங்குனாங்கன்னா அதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம மதத்துக்கு எதிரானது, கலாச்சாரத்துக்கு எதிரானது சொல்லி நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க. தமிழ்நாட்டில் இதை மாதிரி தான் நிறைய இடங்கள்ல பார்த்துருப்பீங்க நீங்களே. அதாவது நிறைய இடங்களில் இந்த திருச்செந்தூருக்கு நடந்து போகிறவங்க, பழனி நடந்து போகிறவங்களுக்கெல்லாம் நீர்மோர் கொடுத்தார்கள் இஸ்லாமியர்கள், கோயில்களுக்கு சீர்வரிசை கொடுத்தார்கள் இஸ்லாமியர்கள், மதச்சார்பின்மை, அப்புறம் பார்த்தீங்கன்னா தொப்புள் கொடி உறவுன்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அதுவே ஒரு இஸ்லாமியர் பார்த்தீங்கன்னா கோயிலுக்குள்ளே வந்து வணங்கிட்டாங்கன்னா உடனே பார்த்தீங்கன்னா அவங்க வந்து இந்த மாதிரி நோட்டீஸ் அனுப்பிடுவாங்க. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த இஸ்லாமியத்துலேருந்தே ஒதுக்கி வைக்க ஆரம்பிச்சிருவாங்க. இதில் இன்னொரு கொடுமை என்னென்னா, அதாவது நீங்கள் ஒரு இந்துவாக இருந்துட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் சர்ச்சுக்கோ மசூதிக்கோ போகலாம் பார்த்தீங்கன்னா அதில் எந்த பிரச்சனையுமே கிடையாது உங்களுக்கு. அதுவே நீங்கள் ஒரு முஸ்லீமாக கிறிஸ்டினாக இருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்கள வந்து கோயிலுக்கு அழைச்சிங்க அப்படின்னா அப்போ தான் பார்த்தீங்கன்னா அவங்களோட உண்மையான முகமே தெரியும் உங்களுக்கு. அது வரைக்கும் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து அண்ணன் தம்பியாக பழகுறோம், தொப்புள் கொடி விடுறோம்னு சொல்லிட்டு இருப்பாங்க. ஆனால் அதுவே ஒரு பாயை பார்த்தீங்கன்னா கோயிலுக்குள்ளே கூப்பிட்டீங்கன்னா அப்போ தான் தெரியும் உண்மையான முகம் என்னன்ட்டு. இதில் மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய முஸ்லீம்கள் நல்ல பேர் இருக்காங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இன்னும் அடிப்படை அந்த மதத்தை பிடிகள் இன்னும் தளர்த்தாமல் இன்னும் மதம் தான் முக்கியம்ட்டு நிறைய பேர் சுற்றிட்டு இருக்காங்க. உண்மையிலே பார்த்தீங்கன்னா இந்துக்கள் தான் பார்த்தீங்கன்னா அந்த மதச்சார்பின்மையை கடைபிடிச்சிருக்காங்க. அதனால் இந்தியாவில் வந்து இந்துக்கள் பெரும்பான்மையாக இருக்கிற வரைக்கும் தான் அந்த செக்குலரிசம் மதச்சார்பின்மைலாம் இருக்கும். இதே மற்ற மதத்தினர் அதிகமாகிட்டா கண்டிப்பாக இந்த நாடு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று பாகிஸ்தானாக மாறும், இல்லை ஜெருசலமாக தான் மாறும்.